Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், முந்தா நேற்றே கிளம்பி வட இந்தியாவுக்கு போயிருக்காரு. ஸோ அங்கே ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறாரு. ஸோ அவர் போகும்போது என்ன சொல்லிட்டு போனார்னா, கேதார்நாத், பத்ரிநாத், அப்புறமேட்டா பாபாஜியோடைய குகையில் போயிட்டு தியானம் பண்ண போகிறதா தான் அவர் சொல்லிட்டு கிளம்புனாரு. ஸோ ஆஸ் பர் the schedule பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கே அவர் வந்து அங்கே வட இந்தியாவுக்கு போயிட்டாரு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆசிரமத்தை வந்து போயிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ரிஷிகளை சந்திச்சு பேசியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய வட இந்தியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் மேலே ஒரு பாசத்தை காட்டியிருந்தாங்க. எல்லாருமே அவர் கூட நின்று செல்ஃபி எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அந்த வீடியோஸ்லாம் நேற்றுக்காக வைரலாக வந்து நம்ம பார்த்துருந்தோம். இன்று பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஈவினிங்லேருந்து ஒரு வீடியோ வந்து வைரலாக எனக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி சார் வந்து பத்ரிநாத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான சிவாலயத்துக்கு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா தரிசிச்சிருக்காரு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வைரலாக போயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ்லாம் ரஜினி சாரை பந்தோபஸ்தோட அவர் வந்து கூட்டு போயிட்டு போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புடன் கூட்டு போயிட்டு அங்கே வந்து அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து தரிசனம் பண்ணியிருக்கலாம் வந்து அந்த வீடியோவாக வந்து இருந்தது. அதே மாதிரி சில புகைப்படங்களும் ரிலீஸ் ஆயிருந்தது. அவர் வந்து கேந்திரநாத்துக்கு அவர் இன்னைக்கு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி புகைப்படமும் வந்திருக்கு. ஸோ ரெண்டு தளத்துக்கும் முக்கியமான தளத்துக்கும் அவர் இன்னைக்கே போயிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா கேந்திரநாத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தளத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த அறை, அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட வைரலாக போயிருந்தது. அங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான ரிஷிகள், ஸோ அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள்லாம் ரஜினி சார் சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. ஸோ அநேகமாக இப்போ நெக்ஸ்ட் 2-3 நாட்களுக்குள்ளார ரஜினி சார் பாபாஜி குகைக்கு போயிடுவார். அங்கே வந்து தியானம் பண்ண போறாரு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஸோ கண்டிப்பாக அங்கே தியானம் பண்ணிட்டு அங்கேருந்து அவர் ரிட்டர்ன் வந்து அடுத்த வாரம் அடுத்த வீக்கெண்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஒன்ஸ் அவர் வந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தோடைய இரண்டாம் வாரத்துலேருந்து கூலி படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து இந்த வருஷ கடைசி வரைக்கும் அந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இடைவிடாமல் கண்டினியூஸாக நடக்க போகுது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஸோ தலைவர் ஒன்ஸ் ரிட்டர்ன் ஆயிட்டாருன்னா அதுக்கப்புறமேட்டா கூலி படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ தலைவரோட அந்த ஆன்மீக பயணம் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.